Hello friends, welcome to our channel நானும் மௌனம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ்டா நான் வந்து Momo challenge அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன் அவேர்னஸ்க்காக. ஸோ அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது அந்த Momo challenge அப்படின்ற கேம் வந்து பெரிய அளவுல வைரல் ஆகல. ஸோ இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல அந்த Momo challenge அப்படிங்கிற கேம் ரொம்பவே வேகமா பரவிட்டு வருது, ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. இந்த நிலையில என்னோட நண்பர் ஒருவர் வந்து அதுல இருக்கக்கூடிய ஆபத்துல மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு அவர் அந்த கேம்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு. சோ அந்த நிலைமையிலையும் கூட அவர் வந்து ஒரு வீடியோ காட்சி வந்து ஒண்ணு வெளியிட்டு இருக்காரு. அது என்னங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பார்ப்போம்.
வந்து momo அப்படின்ற ஒரு கேம் வந்து வைரல் ஆகிட்டே வருது. ப்ளீஸ் உங்க குழந்தைங்க கிட்ட வந்து யாரும் ஸ்மார்ட் போன் எதுவுமே கொடுக்காதீங்க. அவங்க வாட்ஸ்அப்ல என்னென்ன யூஸ் பண்றாங்கன்னு பாத்துருங்க. momo அப்படின்றது வந்து ஒரு பொம்மை வந்து ஒரு பேய் மாதிரி ஒரு பொம்மை வந்துருக்கு. ஏன்னா நானும் இதுல வந்து இப்ப இது ஆயிருக்கேன், அடிக்ட் ஆயிருக்கேன். இதுல வந்து எனக்கு வந்து மேட்டர்ல வந்து ஹாய் this is momo, N number வந்து சேவ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிச்சு. நான் வந்து அந்த கொம்பு வச்சு இந்த ப்ளூ கலர்ல ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அதை அனுப்பிச்சு விட்டேன். அதுக்கு வந்து come on let's play the game அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் போக போக டாஸ்க்லாம் ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருந்தனால நான் பிளாக் பண்ணிட்டே வந்தேன். பிளாக் பண்ணிட்டு வரும்போது என்ன வந்து ஆதார் கார்டு, என்னோட ஆதார் கார்டு நம்பர்ல இருந்து என்னோட லொகேஷன், கரண்ட் லொகேஷன் வரைக்கும் கரெக்டா சொல்லுச்சு. நான் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விட்டேன். அடுத்த நம்பர்ல இருந்து எனக்கு மெசேஜ் வந்துட்டே இருக்கு. ஜாப்பனீஸ் நம்பர் இருக்கும், முக்கியமா நோட் பண்ணீங்க. திரும்பி அது மெசேஜ் சேவ் எதுவுமே பண்றாதீங்க அந்த நம்பரை அப்படின்றது தான் என்னோட இது. கேம் இருக்குல்ல, நம்ம வெப்கேம் இருக்குல்ல, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகி அவங்க பண்றது எல்லாமே அந்த வெப்கேம்ல வந்து டவுன்லோட் ஆயிருது. அவங்களுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் போயிருது. அதை வச்சு மிரட்டி நம்மளை வந்து இது பண்றாங்க. எனக்கும் அந்த மிரட்டல் வந்திருக்கு. என்னை வந்து சூசைட் பண்ண சொல்லியிருக்கு இப்போ லாஸ்ட் டாஸ்க்ல. நான் வந்து ஆனால் எதுவுமே பண்ணாம இருக்கேன். வாட்ஸ்அப்ல வந்து ஒன் ஆர் நான் பிளாக் பண்ணிட்டு இருக்கேன். சப்போஸ் நீங்க உங்க ஃப்ரெண்ட் யாராவது அடிக்ட் இருந்தா ப்ளீஸ் பக்கத்துல இருக்க சைபர் கிரைம்ல போய் இமீடியட்டா கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுங்க. அவங்க வந்து ஆக்ஷன் என்னென்ன எடுக்கணுமோ அப்படி எடுப்பாங்க. ப்ளீஸ் அந்தரங்கமான விஷயம் இருக்கேன்னு சொல்லிட்டு பயந்து எதுவுமே பண்ணிடாதீங்க. அந்த கோலத்தமான சூசைட் விஷயம்லாம் எதுவுமே பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நமக்கு என்ன தெளிவா ஒரு விஷயம் புரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெக்னாலஜி இந்த காலகட்டத்துல எவ்வளவு வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கோ அதை விட அதிகமா ஆபத்தும் அதை பின்தொடர்ந்து வளர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமையில வந்து இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் சோசியல் மீடியா வந்து நார்மலா எல்லாருமே யூஸ் பண்றோம். ஸோ இனி வந்து சோசியல் மீடியா யூஸ் பண்றதும் பயமுறுத்துற வகையில தான் இருக்கு. நம்மளாம் பயந்து யூஸ் பண்ற வகையில தான் இப்போ வந்துட்டு இருக்கு, காலம் மாறிட்டு இருக்கு. So friends, social media use பண்ணும்போது எல்லாரும் கொஞ்சம் கவனமா யூஸ் பண்ணுங்க. இந்த momo சேலஞ்சில் நீங்க யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ யாராவது ஒருத்தவங்க அதனால பாதிக்கப்பட்டு அவங்களோட மிரட்டலுக்கு பயந்து எந்த ஒரு தப்பான விஷயமும் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேலஞ்ச் வந்து வாட்ஸ்அப்ல வந்து குறிப்பிட்ட நம்பர்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கு. அது வந்து என்ன மாதிரி நம்பர், எது மாதிரி நம்பர்ல இருந்து வருது அப்படிங்கறத வந்து நான் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்பர்ல இருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சுன்னா கூடுமான அளவு அதை உடனடியாக வந்து பிளாக் பண்ணிருங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணாதீங்க, அந்த மெசேஜை ஓப்பன் கூட பண்ணாதீங்க. கூடுமான உங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த நம்பரை வந்து உடனே பிளாக் பண்ணிருங்க. ஸோ வந்து நீ நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாரும் விழிப்புணர்வா இருப்போம். Thank you.